Welcome back to our channel Manakkar 5 Minutes Botany YouTube channel. So இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper 1 TET paper 2க்கான தேர்வு முடிவுகள் குறித்து TRB ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அன்அஃபிஷியல் அப்டேட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper 1 TET paper 2க்கான அந்த ஆன்சர் கீ வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தால் அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. சைக்காலஜியில் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து தப்பாக இருக்குது, சயின்ஸில், அதே மாதிரி மேக்ஸில், இந்த மாதிரி இங்கிலீஷில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிக்கிறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, டிசம்பர் 3ஆம் தேதி. ஸோ இந்த TRB, இந்த TET paper 1 TET paper 2க்கான result எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா இந்த வீக்கில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேயே டிஆர்பிக்கான ரிசல்ட், இந்த ரிசல்ட் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க, எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டெட் எக்ஸாமில் பாஸ் ஆனவங்களோட லிஸ்ட்டு வந்து தனியாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டான ஆன்சர் கீயை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET paper 1 TET paper 2க்கு பாஸ் மார்க் எவ்வளோ, இது தொடர்பாக ஒரு அரசாணை வந்து வெளியிடப்படலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது அந்த அரசாணை வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அதாவது நாளை அப்படின்னா நாளை மறுநாள் TET paper 1 TET paper 2வில் தேர்ச்சி மதிப்பெண் ரிலேட்டடாக ஜியோ ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த 2 நாள் தான் இருக்குது. அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த மதிப்பெண் வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வு முடிவுகள், இந்த TET paper 1 TET paper 2 தேர்வு முடிவுகள் வெளியானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தரப்பு வந்து பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், உயர்மட்ட குழு அதிகாரிகள் வந்து ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த செய்தித்தாள்களில் கிடைச்ச அப்டேட்டும் டெட் தேர்வுக்கான விடை குறிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கான ஆட்சேபனை இன்றோட டிசம்பர் 3ஆம் தேதியோட கடைசி நாள் தெரிவிப்பதற்கு. ஸோ இதில் மெயினாக வந்து லாஸ்ட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெட் தேர்வுக்கான உத்தேச விடைகள் வெளியிட்டிருப்பதால் விரைவில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கு, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3ஆம் தேதி, இப்போ வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்களுக்குள்ள TET paper 1 TET paper 2க்கான தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட திட்டம் TRB அப்படிங்கிற மாதிரி அன்அஃபிஷியலாக ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த டெட் பேப்பர் தேர்வு முடிவுகள், TET paper 1 TET paper 2 தேர்வு முடிவுகள் வருவதற்கு முன்னாடி ஜியோ வருமா, பாஸ் மார்க்கு அப்படின்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஜியோ வருமா அப்படிங்கிற மாதிரி இன்னும் எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. எல்லாமே அன்அஃபிஷியலாக தான் அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அஃபிஷியல் அப்டேட் கிடச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar 5 Minutes Botany YouTube channel. Thank you.